ஒரு அழகான சோலைவன காடு இருந்துச்சு. இருபத்தி மூணாம் புலிகேசி மன்னர் தன்னுடைய அரண்மனையில அமைச்சர்கள்கிட்ட காடு மக்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப ரோஷனும் ரிக்கியும் அங்க வந்தாங்க.
வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
காலை வணக்கம் ராஜா. ராஜா, நாங்க ரெண்டு பேரும் ராமாபுரத்துல இருந்து வரோம். எங்களுடைய வீட்டுக்கு எதிரில் ஒரு மாமரம் இருக்கு. நான் அந்த மாமரத்துக்கு தினமும் தண்ணி ஊத்தி வளர்ப்பேன். தினமும் தண்ணீர் ஊத்துறதுனால அந்த மாமரம் நல்லா பெருசா வளர்ந்துச்சு. நல்ல பெரிய பெரிய பழமா இருக்கும் அந்த மாமரத்துல. அப்போ ஒரு நாள் நான் மரத்துக்கு தண்ணி ஊத்தலான்னு தண்ணி எடுக்க போறதுக்காக போயிருந்தேன். இந்த ரோஷன் வந்து நான் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருந்த மாமரத்துல இருக்கிற மாம்பழத்தை ஏணி போட்டு ஏறி எல்லாத்தையும் பறிச்சு ஒரு கூடையில போட்டுக்கிட்டு இருந்தான். அந்த சமயத்துல நான் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்தேன். நீ எதுக்கு மாம்பழத்தை திருடுறன்னு கேட்டேன்.
நீ என்ன முட்டாளா? என்னுடைய மாம்பழத்தை நான் எப்படி திருட முடியும்? இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல போய் விற்க போறேன். ஆமா, நீ தண்ணியை வச்சு இங்க என்ன பண்ற
அப்படின்னு சொல்லிட்டு மாமரம் ரோஷனுக்கு தான் சொந்தம்னு சொல்றான். அது மட்டும் இல்ல ராஜா, என் கூட சண்டை போட்டு என்னையே கொன்னுடுவேன்னு சொல்றான்.
இப்பொழுது நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம்.
இல்ல இல்ல மகாராஜா, இந்த ரிக்கி சொல்றது பொய். என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். நான் தான் எங்க வீட்டுக்கு எதிரில் காலியா இடம் இருக்குன்னு சொல்லி ஒரு மாமரத்தை வைக்கலான்னு நினைச்சேன். ஒரு மாமரத்தை நட்டேன். பல ஆண்டுகளா வளர்த்து வந்தேன். அந்த மாமரத்துக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் செஞ்சேன். அந்த மரத்தை பத்திரமா பார்த்துக்கிட்டேன். அதுல இருந்து கொஞ்சம் மாம்பழமும் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போலான்னு நினைச்சி ஒரு ஏணியை போட்டு ஏறி மாம்பழத்தை எடுத்து ஒரு கூடையில போட்டேன். அதே சமயம் அந்த இடத்துக்கு ரிக்கியும் தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்தான். இது என்னுடைய மாம்பழம்னு சொல்லி என்கிட்ட இருந்து திருட பாக்குறான். இப்ப என் மேலேயே குற்றத்தை வைக்கிறான்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொன்னதை கேட்ட ராஜா ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாம மற்ற அமைச்சர்களுக்கும் எதுவுமே புரியல என்ன முடிவு சொல்றதுன்னு. ஆனா ரெண்டு பேரும் சொல்வது உண்மை மாதிரியே இருக்கிறதுனால அரண்மனை குழப்பத்துல இருந்துச்சு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சொல்வது உண்மை மாதிரியே இருந்தாலும் அதை நிரூபிக்க ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
இல்ல ராஜா, என்னுடைய வீட்டுல இருக்கிற சிசிடிவி கேமரா ரிப்பேரா ஆகிடுச்சு. அங்க யாரும் இல்ல.
ராஜா, என்னுடைய வீட்டுல சிசிடிவி கேமரா இன்னும் வாங்கல. நாளைக்கு தான் போய் பொங்கல் ஆஃபர்ல வாங்கலான்னு இருக்கேன்
சரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் என்னுடைய அமைச்சர்கள்கிட்ட பேசி ஒரு தீர்ப்பு சொல்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜா முதல்ல டூட்டு காக்கா கிட்ட கேட்டாரு.
அது வந்து ராஜா, நான் இப்ப என்ன சொல்றது உங்ககிட்ட? ஒருவேளை இப்படி இருக்குமோ? சாச்சா, அப்படி இருக்காது. ஒருவேளை இப்படி இருக்குமோ? சாச்சா, அப்படியும் இருக்காது. வேற எப்படி இருக்கும்?
ராஜா, இவங்க கிட்ட ப்ரூஃப் இருந்தா ஒருவேளை நம்ம கண்டுபிடிக்க ஈஸியா இருந்திருக்கும். பட் இவங்க கிட்ட தான் ப்ரூஃப் இல்லையே, என்ன பண்றது?
ஆ.
நம்ம குற்றவாளிய கண்டுபிடித்து ஆகணும். அதற்கு யாராவது வழி சொல்லுங்க. இவங்க நம்மள நம்பி வந்திருக்காங்க. சும்மா விளையாடாம ஒழுங்கா ஒரு முடிவை சொல்லுங்க. இல்ல எல்லாரையும் வேலையில இருந்து தூக்கிடுவேன்
அப்படின்னு புலிகேசி மன்னர் சொன்ன உடனே மீனு அமைச்சரை ராஜா கூப்பிட்டாரு. எனக்கு ரெண்டு நாட்கள் டைம் கொடுங்க ராஜா, நான் கண்டிப்பா ரெண்டு நாளைக்குள்ள உங்களுக்கு முடிவு என்னன்னு சொல்றேன்.
சரி, நீ கேட்ட மாதிரியே ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோ. நீங்களாவது யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிங்க. மீனு அமைச்சரே, உங்க மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு.
ரெண்டு நாளைக்கு வழக்கு தள்ளி வைக்கப்படும்னு புலிகேசி மன்னர் தெரிவிச்சாரு. அரண்மனையில இருக்கிற எல்லாரும் அவங்க அவங்க வேலைய பார்க்க போயிட்டாங்க. மறுநாள் சூரியன் உதயமாச்சு. அப்ப மீனு அமைச்சர் வீட்டுல ரெண்டு காவலாளிகள் இருந்தாங்க. ராணுவ வீரர்களே, நான் சொல்றத கவனமா கேளுங்க. நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. வீரரே, நீங்க ரிக்கி வீட்டுக்கு போங்க. அவன்கிட்ட உங்களுடைய மரத்துல இருக்கிற எல்லா மாம்பழத்தையும் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அது மட்டும் இல்லாம மாமரத்தையும் எரிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுங்க. இதை எல்லாத்தையும் அவங்களுடைய மனைவிகள் இருக்கும்போது அந்த நேரமா பார்த்து போய் சொல்லுங்க. அப்புறம் அவங்க வீட்டு ஜன்னலுக்கு பின்னாடி நின்று அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் மீனு அமைச்சர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ரிக்கி வீட்டுக்கு போனாங்க. அந்த சமயம் ரிக்கியோட மனைவி வீட்டுல இருந்துச்சு. காவலர்கள் மீனு அமைச்சர் சொன்ன மாதிரியே சொன்னாங்க. ரிக்கியோட மனைவியும் அப்படியா, சரி, அவர் வந்த உடனே நான் சொல்றேன்னு சொல்லுச்சு. காவலர்களும் அதை கேட்டுட்டு வெளியே போய் ஜன்னல் பின்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரிக்கியும் அங்க வந்துச்சு.
ஏங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு காவலர் வந்தாங்க. அவரு நம்மளுடைய மாமரத்தை யாரோ மாம்பழத்தை எல்லாம் திருடிட்டு மரத்தையும் தீ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, ஃப்ரீயா விடு, அது நம்ம வளர்த்த மரம் கிடையாது. நான் அப்பப்ப ரோசிக்கு தெரியாம மாம்பழத்தை திருடி எடுத்துட்டு வந்து உனக்கு கொடுப்பேன். நம்மளும் மாம்பழத்தை கட் பண்ணி சேர்ந்து சாப்பிடுவோம், நல்லா டேஸ்டா இருக்கும். இதுக்கப்புறம் அந்த மாம்பழம் கிடைக்காது, நம்ம வேற மரத்துல இருந்து தான் திருடி சாப்பிடணும். ஆனா அந்த டேஸ்ட் இருக்குமான்னு தெரியல. அதை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஹம் இவங்க ரெண்டு பேரும் பேசுறத அரண்மனை காவலர் ஜன்னல் பின்னாடி நின்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதே சமயம் ரோஷன் தன்னுடைய வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு போச்சு. அப்ப ரோஷனோட மனைவி,
என்னங்க, நம்மளோட அரண்மனை காவலர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த மாமரத்தை யாரோ நம்மளுடைய மாம்பழத்தை எல்லாம் திருடிட்டு பத்தாததுக்கு மரத்தையே எரிச்சிட்டாங்களாங்க. என்னம்மா சொல்ற? நீ சொன்னது உண்மையா? ஐயோ, நான் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தனே, காத்து மழைன்னு பாதுகாத்தனே, யார் என் மரத்தை சேதம் பண்ணாங்கன்னு தெரியலையே கடவுளே
அப்படின்னு சொல்லிட்டு ரோஷன் அங்கிருந்து வேக வேகமா அழுதுகிட்டு ஓடி போச்சு.
இது எல்லாத்தையும் இன்னொரு அரண்மனை காவலர் ஒரு ஓரமா நின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ரெண்டு காவலர்களும் சேர்ந்து மீனு அமைச்சர் வீட்டுக்கு போனாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம மீனு அமைச்சர்கிட்ட சொன்னாங்க. மறுநாள் சூரியன் உதயமாச்சு. அரசவையும் கூடுச்சு. எல்லா அமைச்சர்களும் வந்தாங்க. கேஸ் கொடுத்தவர்களும் அங்க வந்தாங்க.
மீனு அமைச்சரே, நீங்க கேட்ட ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? யாரு குற்றவாளின்னு சொல்லுங்க.
ஆமா ராஜா, நான் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அதன் பிறகு உங்க எல்லாருக்கும் யாரு குற்றவாளின்னு கண்டிப்பா தெரியும். ரிக்கி, எங்களுடைய அரண்மனையில இருந்து அந்த மாமரம் வரைக்கும் எட்டு வழி சாலை போட போறோம். உங்க மாமரம் அதுக்கு இடையூறா இருக்கு. அதனால நாங்க அந்த மாமரத்தை பேர் வரைக்கும் வெட்ட போறோம். அதனால உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா? சேச்சே, அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்க அந்த மரத்தை வெட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு கவலையே இல்லை. நீங்க இவ்வளோ ஆசையா கேக்குறீங்க, இத கூட நான் பண்ண மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷன் அழுதுச்சு.
இல்ல இல்ல, நீங்க அப்படி பண்ணக்கூடாது ப்ளீஸ். எனக்கு சாலையும் வேணாம், மாமரமும் வேணாம். அந்த மரத்தை ரிக்கி கிட்டயே கொடுத்துருங்க. அந்த மரமாவது நல்லா இருக்கட்டும்.
ம் ராஜா, நேத்து காவலர்கள் ரெண்டு பேரையும் ரிக்கி வீட்டுக்கும் ரோஷன் வீட்டுக்கும் அனுப்புனேன். உங்களுடைய மாமரம் எரிஞ்சு போச்சு. ஆனா ரிக்கி அதை பத்தி கவலைப்படாம இருந்தாங்க. அதே மாதிரி ரோஷன் வீட்டுக்கும் ஒரு காவலரை அனுப்புனேன். ஆனா ரோஷனும் அவர் மனைவியும் கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. ரோஷனும் அந்த மரத்தை பார்க்க ஓடி போனான். இதுல இருந்து எனக்கு யாரு குற்றவாளின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
நடந்த எல்லாத்தையும் மீனு அமைச்சர் ராஜா கிட்ட சொல்லுச்சு. அப்ப எல்லாரும் ரிக்கிய பார்த்தாங்க. அது வந்து அது ராஜா, நான் சும்மா சொன்னேன். நேத்து நான் ரொம்ப வெயில்ல சுத்திக்கிட்டே இருந்தேனா, அந்த டயர்ட்ல இருந்தேன். அதனாலதான் என்னமோ உளறிட்டேன்னு நினைக்கிறேன் ராஜா. மீனு அமைச்சரே, நான் அப்படி சொன்னதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா சொல்லுங்க.
ஆமா ராஜா, நான் சொன்ன எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் ஜன்னல் ஓரமா நின்னு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்டாங்க.
ராஜாவும் அந்த காவலர்கள் கிட்ட கேட்டாங்க. காவலர்களும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ராஜா இப்ப ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தாரு.
ராஜா, இவங்க ரெண்டு பேர்ல ரிக்கி தான் குற்றவாளி, ரோஷன் அப்பாவி
அப்படின்னு மீனு குற்றவாளி யாருன்னு சொன்ன பிறகு ரிக்கியும் அழுக ஆரம்பிச்சது. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, நான் தான் போய் சொன்னேன். ரோஷன் மேல பொறாமப்பட்டு அவன் மேல குற்றம் சாத்திட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்க ராஜா.
நீ பண்ணது தப்பு ரிக்கி. உனக்கு தண்டனை கொடுத்தாகணும். அஞ்சு வருஷம் சிறையில இருக்கணும். அப்பதான் உனக்கு நல்ல புத்தி வரும். மீனு அமைச்சரே, நீங்க திறமையா இந்த கேஸ வாதாடினீங்க. உங்களுக்கு நான் ஆயிரம் பொற்காசுகள் பரிசா வழங்குறேன்.
அப்படின்னு சொன்னாரு. மீன அமைச்சரை எல்லாரும் சேர்ந்து பாராட்டுனாங்க. சோலைவனக்காடு சந்தோஷமா இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு பதிலையா சக்திவேல், விஜி, ரோஷினி, லியோ டேசி, சந்தனமாரி, ராஜா, அனிதா ராஜாமணி கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் மீனாட்சி விக்னேஷ், ஹாய் அஜா. இன்னைக்கு இந்த வீடியோவில் மாமரத்துக்கு மேலே எத்தனை மாம்பழங்கள் இருந்ததுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.